ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்கள் கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்த வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். அதற்கு முன்னதாக எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் அனுதினமும் கர்த்தருடைய வார்த்தையை காண்கின்றீர்கள். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு தேவனுடைய வார்த்தையை காணும்படியாய் சொல்லுங்கள், அதை காணும்படியாய் செய்யுங்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் தேவனுடைய வார்த்தை கடந்து போகட்டும். தேவன் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. மனதார உங்களை வாழ்த்துகிறேன். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான இன்றைக்கும் கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். ரெண்டு குறிப்பேட்டின் புத்தகம் நான்காம் அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தை. பத்தாவது இறை வார்த்தை வேதம் சொல்கிறது, தேவனை நோக்கி யாபேசு தேவனை நோக்கி ஜெபித்தாரா, அவன் ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுத்தார். யாபேஸ் என்றால் துக்கம் நிறைந்தவன். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்க என் அன்பு நண்பா, என் அன்பு சகோதரியே, என் அன்பான தம்பி தங்கையே, என் வாழ்க்கை முழுதும் துக்கம் நிறைந்ததாய் பாடுள்ளதாய் பாரமுள்ளதாய் இருக்கிறதுன்னு சொல்லி கலங்கி நிற்கிறாயோ, கர்த்தர் உன்னோடு கூட பேசுகிறார். யாபேசின் ஜெபத்தை கேட்ட தெய்வம் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். யாபேஸ் ஆராதித்த அதே ஆண்டவரை தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆபிரகாமின் தேவன் என் தேவன், எலியாவின் தேவன் என் தேவன் என்று சொல்கிறோமே. யாபேசின் ஜபத்திற்கு பதில் கொடுத்த தேவன் யாபேசின் ஜபத்திற்கு பதில் கொடுத்தாராம். அவர் எப்படி ஜெபித்தாராம்? ஆண்டவரே, என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்கி என்னோடு கூட இருந்து தீங்கு துக்கப்படுத்தாதபடி என்னை ஆசீர்வதியும். அருமையான ஒரு ஜெபம் பாருங்கள். முதலாவது கேட்கிற காரியம் என்ன? தேவரீர் என்னோடு கூட என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்கி. அப்படின்னா என் கூட நீங்க இருக்கணும் ஆண்டவரை. அந்த பத்தாவது வசனம் இவ்விதமாக சொல்கிறது, என் கூட இருக்கணும், என்னை ஆசீர்வதிக்கணும், என் எல்லையை விரிவாக்கணும், தீங்கு துக்கப்படுத்தாதபடி என்னை பாதுகாக்கணும். வேதம் சொல்கிறது ஒன்பதாவது இறைவார்த்தை, யாபேசு தன் சகோதரனை விட கனமற்றவனாய் மாறினாராம். ஆனால் வேதமே சொல்கிறது, யாபேசை தன் தாய் துக்கத்தோடு பெற்றெடுத்து யாபேசு என்று பெயரிட்டாராம். ஆனால் பாருங்கள், தேவர சமூகத்திலே தேவனை சார்ந்து தேவனை நோக்கி அபயமிட்டு கதறி கண்ணீர் விட்டு அவன் ஜெபித்த போது வேதம் சொல்கிறது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார், எல்லைகளை பெரிதாக்கினார், கனமுள்ளவனாய் மாறினார். விருத்தியும் விமோசனமும் கர்த்தரால் உண்டாயிற்று, கனமும் ஐஸ்வர்யமும் கர்த்தரால் உண்டாகும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு நண்பா, தேவ சமூகத்தில் நின்று வா.
தேவ சமூகத்தில் உன்னை ஒப்பு கொடுத்துப்பா, தேவன் ஆசீர்வதிப்பா. மனிதன் ஆசீர்வதிப்பது போல் அல்ல, பரத்திலிருந்து வானத்து பலகணிகளை திறந்து ஆசீர்வதிக்கிற தேவன் அவர். இடம் கொள்ளாமல் ஆசீர்வதிக்கிற தேவன் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். இந்த தேவனுக்கு முன்னதாய் தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து பார். தேவனை மாத்திரம் சார்ந்து நின்று பார். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னியே. ஆபிரகாமை பார்த்து சொன்னார் அல்லவா, தொடக்க நூல் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தின்படி உன்னை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆனால் நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நான் ஜெபம் செய்வேன் என்று சொன்னால், தேவ சமூகத்தை சார்ந்து தேவனுடைய பாதத்தை பற்றி பிடிப்பேன் என்று சொன்னால், என் ஜெபத்திற்கு பரத்திலிருந்து பதில் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். தேவ சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபித்து பாருங்கள். இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். புலம்பிக் கொண்டு இருக்காதபடி, அழுது கொண்டு இருக்காதபடி, வேதனைகளை நினைத்து கதறிக்கொண்டிருக்காதபடி தேவ சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபித்து பாருங்கள். இன்றைக்கு யாபேசை ஆசீர்வதித்த அதே ஆண்டவர் உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறார். உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டது என்று சொல்லத்தக்கதா இன்றைக்கு கர்த்தர் செய்ய போகிறார். சகரியாவின் ஜெபத்தை கேட்டா தேவதூதன் வந்து சொன்னார், உன் ஜெபம் கேட்கப்பட்டதுன்னு சொல்லி. வேதம் சொல்கிறதே, யாபேசு எதை கேட்டானோ கர்த்தர் அந்த ஜெபத்தின் வேண்டுதல்களுக்கு பதில் கொடுத்தார் என்று சொல்லி. யாபேசு என்ற இடத்திலே உங்களது எனது பெயரை சொல்லி பாருங்கள். எதெல்லாம் கேட்கீங்களோ இன்றைக்கு கர்த்தர் அதை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கப் போகிறார். நாம் ஜெபிப்போம்மா. மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு ஜனத்தோடும் தேவனை நோக்கி, உம்மை நோக்கி கேட்கின்ற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் நன்மையை கொடுத்து தீமை விலக்குவீராக. இந்த நாளை ஆசீர்வாதமுள்ள நாளாய் மாற்றிக்கொடும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். இயேசு ரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.